மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியில் இணைந்திருக்கும் மாணவர்களுக்கு எனது இனிய வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கணனி பாடம் கம்ப்யூட்டர் பாடத்தின் தொடர்ச்சியான பயிற்சிகள் பார்ப்போம். நாங்கள் ஏற்கனவே கம்ப்யூட்டர் தொடர்பாக நிறைய படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி அடுத்தது பாருங்க, சரி பிழை இடுக. இங்க 5 கேள்வி இருக்கு. சரியானதுக்கு சரியிடுவோம், பிழையானதுக்கு பிழையிடுவோம். பாருங்க, கணனியினை முதன் முதலில் அறிமுகம் செய்தவர் சார்லஸ் பபேஜ். இப்ப நாங்க கணனியின் ஆரம்பம் அடிப்படை படிக்கும்போது கணனி என்ன என்னன்னு படிச்சோம். அதோட இந்த கணனி எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, அப்ப இத ஒரு ஆள் கண்டுபிடித்திருப்பார், அதுதான் சார்லஸ் பபேஜ் கணனி என்ற ஒன்றை கண்டுபிடித்தார். அதாவது சேமித்து வச்சு எங்களுக்கு தேவையான ஆவணங்களை செய்து நாங்க எங்களுக்கு தேவையான விடயங்களை பெற்றுக்கொள்றதுக்கு உபயோகிக்கிற ஒரு இலத்திரனியல் சாதனமா கணனி இருக்குன்னு சார்லஸ் பபேஜ் உருவாக்கினார். அப்ப முதல்ல அறிமுகம் செய்தது அவர்தான். நாலாவது என்ன? சரி. CD and pen drive என்பன உள்ளீட்டு சாதனம் ஆகும். பென்டிரைவ்ன்றது உங்களுக்கு தெரியும், USB. தற்காலத்துல நாங்க அதிகமா எல்லாருமே பயன்படுத்தி இருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். பென்டிரைவ்ன்றதுல நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம்? அதிகமா பாடல்களை சேமிச்சு வச்சிருக்கிறோம். அதே நேரம் எங்களுக்கு தேவையான ஆவணங்களையும் சேமிக்கலாம். வேறு வங்கிகள் அல்லது பெரிய பெரிய கம்பெனிகள், வியாபார நிறுவனங்கள் எல்லாம் இந்த பென்டிரைவ் மூலமா தான் அவர்களுக்கு தேவையான முக்கியமான ஆவணங்களை சேமித்து இன்னும் ஒரு இடத்து கொண்டு போய் இன்னும் ஒரு கணனியில நாங்க அதை போட்டு பயன்படுத்தக்கூடியதா இருக்குது. இப்ப இதுக்கெல்லாம் என்ன ஒரு சேமிப்பு சாதனம். எங்களுடைய கணனியில இருந்து எடுத்து இன்னும் ஒரு கணனிக்கு நாங்க பயன்படுத்தலாம், பார்க்கலாம். அப்ப அது என்ன, அதுல நாங்க சேமிச்சு வைக்கிறோம். இப்ப இங்க உள்ளீட்டு சாதனம்ன்றது என்ன? பிழையானது. மூன்றாவது பாருங்க, கணினியின் தலைமுறைகள் ஒவ்வொன்றும் வேறுபட்டு காணப்படும். வேறுபட்டு இருந்தபடியா தான் வளர்ச்சி அடைந்து வந்தது. முதலாம் தலைமுறையும் இரண்டாம் தலையும் வேறுபட்டது. அதே மாதிரி 2, 3, 4, 5 தலைமுறைகள் எல்லாமே வேறுபட்டுத்தான் காணப்படும். அதனால இது என்ன? சரி. செயலாக்கம் CPUவில் நடைபெறுகிறது.
செயலாக்கம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும், ப்ரொசஸிங்னு படிச்சாங்க. கணனியில நடைபெற முக்கியமான செயற்பாடு. அதனாலதான் எங்களுக்கு ஆவணங்கள் கிடைக்குது. அதனாலதான் கணனியை நாங்க பயன்படுத்துறோம். அது வந்து எங்க நடைபெறுது? கணனியின் முக்கியமான பாகமான சிபியூவில். சிபியூல கணனியின் நாங்க செய்யற விடயங்கள் சேமிக்கப்படுது. அது வந்து தரவுகளை தகவல்களாக மாற்றி ஒரு ஆவணங்களாக எங்களுக்கு தருகிறது. செயலாக்கம் இடம்பெற்று நாங்க கணனி திரையில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப எங்க இடம்பெறுது? சிபியூவில். சென்ட்ரல் ப்ரொசஸிங் யூனிட்னு தான் அதை நாங்க சொல்றோம், மத்திய செயற்பாட்டு அலகு. இது சரியானது. மூன்றாம் தலைமுறை கணனி தற்போது பாவனையில் உள்ளது. நாங்க தற்போது பாவிக்கிறது என்ன? ஐந்தாவது தலைமுறை. ஆறாவது தலைமுறையும் ஆரம்பமாகி கொண்டு இருக்குதுன்னு படிச்சிருக்கிறோம். இது என்ன பிழை? நாங்க தற்பொழுது பயன்படுத்துறது ஐந்தாவது தலைமுறை. அடுத்தது பாருங்க, ஒரு இடைவெளி நிரப்புறது. இங்க விடைகளும் இருக்கு. இலத்திரனியல், பாதுகாப்பான CPU, மின்னஞ்சல், விசைப்பலகை. சரியா? இப்ப பாருங்க, கணனியினை டேஷ் இடத்தில் வைக்க வேண்டும். நாங்க கணனியை எப்படி வைக்க வேண்டும்னு படிச்சிருக்கிறோம்? மிகவும் பாதுகாப்பான இடத்தில் வைக்க வேண்டும். கணனி வந்து பெறுமதியான ஒன்று, அதை வந்து நாங்க பாதுகாப்பான இடத்துல தான் வைக்க வேண்டும். இரண்டாவது பாருங்க, கணனி டேஷ் சாதனங்களில் ஒன்று ஆகும். கணனி என்ன? ஒரு இலத்திரனியல் சாதனம். இலத்திரனியல் சாதனம் என்றால் என்ன? மின்சாரத்தை உபயோகித்து நாங்க பயன்படுத்துற எல்லா சாதனமுமே இலத்திரனியல் சாதனம் தான். மூன்றாவது, கணனியின் சேமிப்பு சாதனம் டேஷ் ஆகும். இதுல எது சேமிப்பு சாதனம் இருக்கு? CPU, central processing unit, கணனியில இருக்கிற முக்கியமான ஒரு சேமிப்பு சாதனம். அடுத்தது பாருங்க, கணனியின் வன்பொருட்களில் ஒன்று. இப்ப இதுல எது வன்பொருள்? விசைப்பலகை, கீபோர்டுன்னு சொல்லுவோம். கணனியில வன்பொருட்கள் மென்பொருட்கள் இருக்கு. பாங்க, விசைப்பலகை கீபோர்டு வந்து ஒரு வன்பொருள். ஹார்ட்வேர் தொட்டுணரக்கூடியது, கண்ணால பார்க்கக்கூடியதும் வன்பொருள். தொட்டுணர முடியாததும் எங்களுக்கு தொட்டுணர முடியாதது, ஆனா கண்ணால பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தா அது மென்பொருள். சரி, ஐந்தாவது, கணனியின் மென்பொருட்களில் ஒன்று. இதுல எது வரும்? மின்னஞ்சல், இமெயில். கணனிக்கு உள்ள நாங்க பயன்படுத்துறோம், அதாவது உபயோகிக்கிறோம்.
கணனி திரை வன்பொருள். ஆனா கணனி திரையில் போய் இணையதளம் ஊடாக நாங்க பார்க்கிற மின்னஞ்சல், பயன்படுத்துற மின்னஞ்சல் சாஃப்ட்வேர் மென்பொருளா இருக்குது. இப்ப நாங்க இதுலயும் முக்கியமான விடயங்களை படிச்சிருக்கிறோம். அடுத்தது பாருங்க, இணைப்பம். இப்ப என்ன செய்ய போறோம்? இங்க பாருங்க, இந்த பகுதியில கணனியில பாகங்கள் இருக்கு. மற்ற பகுதியில அது நாங்க எதற்கு பயன்படுத்துறோம், அதாவது இந்த பாகங்கள உபயோகம் இருக்கு, பயன்பாடுகள் சொல்லலாம். பாருங்க, CPU மத்திய செயற்பாட்டு பகுதி, கீபோர்ட் விசை பலகை, மானிட்டர் திரை, மவுஸ் சுட்டி, UPS தடையற்ற மின்சார வழங்கி. பாருங்க, இதுலயே இருக்கு, மின்சாரத்தை சேமிச்சு தடை இல்லாம தரும் பேட்டரி போடுற அமைப்புன்னு ஞாபகம் வச்சிருங்க. இப்ப நாம் தயாரித்த ஆவணங்களை பார்த்தல், தேவையானதை தெரிவு செய்தல், மின்சாரத்தை சேமித்து வைத்திருத்தல், தேவையானவற்றை டைப் செய்தல், செயற்பாடுகள் அனைத்தையும் மேற்கொள்ளல். முதலாவது பாருங்க, CPU என்ன செய்யும்? செயற்பாடுகள் அனைத்தையும் மேற்கொள்ளும். CPUல தான் நாங்கள் கூட்டுதல், கழித்தல், சேமித்தல் போன்ற எல்லா செயற்பாடும் நடைபெறுதுன்னு படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி கீபோர்ட் என்ன செய்ய போகுது? தேவையானவற்றை டைப் செய்து தரும். அதுல இலக்கங்கள், எழுத்துக்கள் இருக்குது. மானிட்டர் கணனி திரை என்ன செய்யும்? நாம் தயாரித்த ஆவணங்கள் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு உதவும். கணனியில இருக்கிற ஆவணங்களையும் பார்க்கறதுக்கு மானிட்டர். மவுஸ் சுட்டி தேவையானவற்றை தெரிவு செய்தல். UPS தடையற்ற மின்சார வழங்கி, அதை என்ன செய்யும்? மின்சாரத்தை சேமித்து வைத்திருந்து மின்சாரம் தடை ஏற்படும் போது எங்களுக்கு கணனிக்கு மின்சாரத்தை தரும், வழங்கும். இப்ப நாங்க இது பாகங்களை என்னென்ன உபயோகம் என்று படிச்சிருக்கிறோம், அதை தொடர்பு படுத்துற மூலம் செய்திருக்கிறோம். அடுத்தது பார்ப்போம். இங்க கணனியை வந்து நாங்க அளவின் அடிப்படையில வகைப்படுத்தலாம்னு படிச்சிருக்கிறோம். அப்ப அதுல இங்க 4 வகையாக பார்க்கலாம். பாருங்க, personal computer, mini computer, work station, super computer இருக்கு. இப்ப பர்சனல்ன்றது என்னவா இருக்கும்? அதை நாங்க தனியார் கணனி என்று சொல்லலாம். இந்த வகையான கம்ப்யூட்டர்ஸை நீங்க அதிக அளவுல பார்த்திருப்பீங்க, உங்களுடைய வீடுகள்லையும் இருக்கும். நாங்க இத பாடசாலைகள்லையும் பார்த்திருக்கிறோம்.
அதே மாதிரி மினி ஒர்க் ஸ்டேஷன் சொல்லும்போது அது ஒரு வேலைத்தள கணனி. பாரிய கம்பெனிகள்ல இது அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கு. மினி கம்ப்யூட்டர் சிறிய அல்லது நுண்கணனி, இதுக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க, லேப்டாப் போன்ற ஒன்று. சூப்பர் கம்ப்யூட்டர் விரைவு கணிதம் என்று இதை நாங்க சொல்லுவோம். இது பாரிய தொழிற்சாலைகள்ல தான் இருக்கும். சரி, தனியார் கணனி, வேலைத்தள கணனி, சிறிய அல்ல நுண்கணனி, விரைவு கணனி. இதை நாங்க அளவின் அடிப்படையில வகைப்படுத்தலாம். இப்ப இங்க இதை வச்சு நாங்க பார்ப்போம் கணனியோட உபயோகத்தை. பாருங்க, கல்வி எஜுகேஷன், அதே மாதிரி சயின்ஸ் விஞ்ஞானம், மருத்துவம் மெடிக்கல், வியாபாரம் பிஸ்னஸ், இது எல்லாத்துக்குமே கணனி அதிக அளவுல பயன்படுது. இதுலயும் அளவின் அடிப்படையில கணனிகளை பார்க்கலாம். உதாரணமா கல்வி என்றும் போது நாங்க பாடசாலைகள், யூனிவர்சிட்டி, பல்கலைக்கழகங்களை எடுக்கலாம். அங்க நாங்க தனியார் கணனிகளை காணக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி சயின்ஸ் விஞ்ஞானம்னு பார்க்கும்போது ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கு நாங்க பார்த்த சூப்பர் கம்ப்யூட்டர், ஏனைய கம்ப்யூட்டர், அந்த பாரிய அளவில் பயன்படுத்துகிற கம்ப்யூட்டர் தான் இங்க பயன்படுத்தப்படும். ஏனைய பிஸ்னஸ், மெடிக்கல் ஃபீல்ட்ஸ்ல எல்லாம் நுண்கணனிகளும் தனியார் கணனிகளையும் பயன்படுத்துறத பார்த்திருக்கலாம். சரி, அப்ப இதை நாங்க கணனியின் உபயோகமா பார்க்கலாம். கல்விக்கு உபயோகமாவது மருத்துவம், விஞ்ஞானம். விஞ்ஞானம் பண்ணும்போது ஆராய்ச்சிகள் மேற்கொள்றதுக்கு கணனி அவசியமாகுது. அதே மாதிரி வியாபாரம், வங்கிகளை நாங்க உதாரணமா எடுத்துக்கொள்ளலாம். வங்கிகள்ல கணனி இல்லாம இயங்கவே முடியாது. அப்ப இங்க இது ஒரு முக்கியமான உபயோகமா இருக்கு கணனி. இந்த நான்கு வகையா பிரிச்சு நாங்க பார்க்கலாம் கணனியின் உபயோகத்தை. இப்ப நாங்க ஒரு இணைக்கு செய்வோம். இங்க தனியார் கணனி, வேலைத்தள கணனி, சிறிய அல்ல நுண்கணனி, விரைவு கணனின்னு நான்கு வகையும் இருக்கு. இதை நாங்க என்னென்ன இடங்கள்ல பயன்படுத்தக்கூடியதா இருக்கும், அதாவது எதற்கு இந்த கணனிகளை உபயோகிக்கலாம்? ஆராய்ச்சி, தொழிற்சாலை, தனிநபர், வேலைத்தளம். இப்ப பாருங்க, தனியார் கணனி நாங்க எதுல பயன்படுத்துவோம்? தனிநபர் ஒருவர் பயன்படுத்தலாம், நானும் பயன்படுத்தலாம், நீங்களும் பயன்படுத்தலாம். சாதாரணமாக வீடுகளிலேயே நாங்க உபயோகிக்கிறோம். அது தனியார் கணனி, பர்சனல் கம்ப்யூட்டர். வேலைத்தள கணனி அது அநேகமா வேலைத்தளங்கள்ல இயங்கும். ஆராய்ச்சிகள் அல்லது ஏனைய சில பெரிய வேலைத்தளங்கள்ல இதை பார்க்கலாம். சிறிய அல்ல நுண்கணனி அதுவும் ஆஃபீஸ் அல்லது நாங்கள் வங்கிகள் போன்ற இடங்களையும் அவதானிக்கக்கூடியதா இருக்கும். விரைவு கணனி இதுதான் பாரிய தொழிற்சாலைகள்ல உபயோகிக்கப்படும். ஏன்னா இது பாரிய அளவில் இருக்கும், அதாவது பெரிதா இருக்கும். இங்க நாங்க அதை தொழிற்சாலைகள்ல தான் அதிகமா உபயோகிப்போம். 4 வகையான கணனி இந்த அளவின் அடிப்படையில பிரிச்சதாங்க. அதை எந்தெந்த இடங்கள்ல உபயோகிக்கிறதுன்றதான் பார்த்தோம். இப்ப பாருங்க, விரைவு கணிதத்தை தொழிற்சாலை என்று எடுப்போம். பெரிய அளவுல இருக்கிறதால அது பெரிய அளவில் இருக்கிற தொழிற்சாலைகள்ல அதிகமா உபயோகிக்கப்படும். இப்ப தனியார் கணனி தனிநபரும், வேலைத்தள கணனி சில வேலைத்தளங்களையும், சிறிய நுண் கணனி ஆராய்ச்சி நாங்க அதை விஞ்ஞானம் என்று எடுத்துக்கொள்ளலாம். விரைவு கணிதம் தொழிற்சாலைகள்ல உபயோகிக்கப்படுது. சரி, அப்ப நாங்க இன்றைக்கு கணினி பாடத்துல நிறைய விடயங்கள் படிச்சிருக்கிறோம். ஏற்கனவே படித்த விடயங்களையும் திரும்ப ஒரு மீட்டல் மாதிரி செய்திருக்கிறோம். இப்போ இதுல உங்களுக்கு தெரியாதவற்றை தெரிஞ்சு கொள்ளுங்க. இதே போல நாங்க இன்னும் நிறைய விடயங்கள், கணனி தொடர்பான நிறைய விடயங்களையும் தொடர்ந்து வார அடுத்த வகுப்புகள்ல நாங்க பயிற்சி மூலமா செய்வோம். நீங்க தொடர்ந்தும் கல்வி தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.